ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கினேன். போட்டில் வாங்கினேன். என்னென்ன மீன்லான்னு வாங்க பார்க்கலாம். இந்த பாருங்க, இது போட்டில் தான் வாங்கினேன். அயில மீன். நிறைய பேர் காணாங்கத்தை மீன்பாங்க. நல்ல முள்ளும் கம்மியாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் முதற்கொண்டு சாப்பிடலாம். பொரிச்சு குழம்பு வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ ஃப்ரெஷ் பார்த்தீங்களா? பச்சை பச்சேர்னு இருக்கு பாருங்க. இது கூடயே ஒரு பத்து சாலை அதே போட்டில் தான் இருந்து ஃப்ரீயாக கேட்டேன், போட்டிருக்காங்க பொரிக்கிறதுக்குன்னு. குழம்பு வச்சு சாப்பிடலாம். ஃப்ரெஷ் சாலைங்க கீழே கிடக்குது. இந்த இதில் இருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ மீனும் சேர்ந்து நூறுரூபா இருந்ததுங்க. நெருப்பு பார்த்தேன், ரெண்டு கிலோவுக்கு ஐம்பது கிராம் கம்மியாக இருந்தது. ஒரு கிலோவும் தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராமும் இருந்தது. அப்புறம் இந்த பாருங்க, இந்த மீன் பேர் என்னன்னு தான் கேட்க மறந்துட்டேன். பாலை மீன் நினைச்சு வாங்கினேன். பாலை மீன் மாதிரி இல்லை, மணலை மாதிரியும் இருக்கு.
கோலாமா இல்ல இல்ல.
கோல மீனும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட பேர் என்னன்னு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது இவ்வளவுமே இருபது ரூபான்னு ஏலத்துல தான் எடுத்தேன். நாங்கள் போகிற நேரம் தான் ஏலம் லாஸ்ட்டு. இந்த மீன் இவ்வளவு இருபது ரூபாய், நானூறு கிராம் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வாங்கின மீன் இவ்வளவுதான். ரொம்ப நல்ல போர்டு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.